பாஷா திரைப்படத்தை இயக்கிய சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள். சத்யா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு மெகா ஹிட் திரைப்படம். ராஜா கைய வச்சா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். அண்ணாமலை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு மெகா ஹிட் திரைப்படம். ரோஜாவே கில்லாடி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஆவரேஜ் திரைப்படம். வேடன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஆவரேஜ் திரைப்படம். வீரா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியானது. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். பாஷா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். சிவசக்தி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஃப்ளாப் திரைப்படம். உலகா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். ஒருவன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஆவரேஜ் திரைப்படம். சங்கமம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஆவரேஜ் திரைப்படம். ஆளவந்தான் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஆவரேஜ் திரைப்படம். பாபா திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஃப்ளாப் திரைப்படம். கஜேந்திரா இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஃப்ளாப் திரைப்படம். அரட்டை என்கிற அழகுசுந்தரம் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஃப்ளாப் திரைப்படம். ஆறுமுகம் திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஃப்ளாப் திரைப்படம். இளைஞன் திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியானது. இது ஒரு ஃப்ளாப் திரைப்படம்.